ஆஹா, காண கிடைக்காத காட்சி. ஆதிசக்தியை தரிசித்து அந்த தாய்க்கு சேவை செய்யும் மாபெரும் அதிர்ஷ்டம் இன்று நமக்கு கிடைத்தது. மும்மூர்த்திகளும் அமரபதியும் அஷ்டதிக்பாலகர்களும் சப்த ரிஷிகளும் ரம்பா, ஊர்வசி, மேனகா, திலோத் ஆமாம், திலோத்தமா வரவில்லையா? ஜெகதாம்பா பூஜைக்கு திலோத்தமா வராமல் இருப்பது.
மணிக்கிரிவா, என்னை விடுங்கள். மகாசக்தி ஆசி பெற அமரர்கள் ஏற்பாடு செய்திருக்கும் சபையில் நாட்டியம் ஆட வேண்டும்.
அந்த நாட்டியம் இப்போது முடிந்திருக்கும். நீ போனாலும் போகாவிட்டாலும் ஒன்றுதான்.
இல்லை, போகாவிட்டால் ஆதிசக்திக்கு கோபம் வரும்.
திலோத்தமா போனால் எனக்கு கோபம் வரும். அன்புக்குரிய என்னை விட அந்த மகாசக்தி முக்கியமா?
மணிக்கிரிவா,
நமது அன்பை விட எந்த சக்தியும் பெரிதல்ல. விரகதாபத்தால் வெந்து போயிருக்கும் எனக்கு இந்த அதர மதுர ரசத்தால் அபிஷேகம் செய். வா திலோத்தமா.
திலோத்தமா, திலோத்தமா, ஹரிஹர பிரம்மாதி தேவர்களே எமது ஆசையை பெறுவதற்காக ஆராதனை செய்யும் சமயத்தில் காமத்தால் மதிமயங்கி எம்மை அலட்சியமாக நினைத்தாய். அதன் பலனாக நீ பூலோகத்தில் பிறந்து காம விகாரத்தால் துடியாய் துடித்து வேதனைப்பட்டு வாழ்வாயாக. மணிகிரீவா, மோகத்தால் மதியிழந்து மகாசக்தியை பரிகாசம் செய்தாய். அதன் பலனாக நீ பறக்கும் மரமாக மாறி தினமும் பூவுலகில் இருக்கும் சக்தி ஆலயங்களை தரிசித்து நீ விரும்பியவளை பிரிந்து வேதனைப்படுவாயாக.
மாதா, எங்களை மன்னியுங்கள், மன்னியுங்கள் மாதா.
தாயே லோகமாதா, அறிவிழந்து செய்த அபராதத்தை மன்னித்து சாப விமோசனம் அளியுங்கள் தாயே.
எங்களுக்கு சாப விமோச்சனம் தாருங்கள் மாதா.
நாரதா, ம்
ம், சொல்லி பார்க்கிறேன். அம்மா ஜெகதீஸ்வரி, அகிலமனைத்தும் காப்பவள்ளி, இவர்கள் குற்றத்தை மன்னித்து விமோச்சனத்திற்கு வழி சொல்லுங்கள் மாதா.
நாரதா, என்று நான் பூலோகத்தில் என் பக்திக்கு மகாசக்தியாக தரிசனம் தருகிறேனோ அன்றுதான் இவர்களுக்கு சாப விமோசனம் கிடைக்கும்.
ஐயோ,
நாரதா, பாவம் திலோத்தமா பூலோகத்தில் பிறந்து கஷ்டப்படுவாளோ என்னவோ.
நாராயண நாராயண. ஜெய் ஆதிபராசக்தி. தேவேந்திரா, திலோத்தமையை பற்றி கவலைப்படாதீர்கள். பூலோகத்தில் ஜடாதரி என்ற ஒரு மந்திரவாதி இருக்கிறாள். அவள் சக்திகள் அனைத்தையும் வசமாக்கி அகிலம் அனைத்துக்கும் தானே மகாராணியாக வேண்டும் என்று திட்டம் போடுகிறாள்.
ஆ, என்ன சொல்கிறாய்? அகில மனைத்திற்கு மகாராணியாவதற்கு ஏன் இந்த பேராசை?
அது கூட தெரியாதா? விநாச காலத்தில் விபரீத புத்தி தோன்றியது போல். ஆனால் உயர்ந்த ஸ்தானத்தையும் பதவியையும் அடைய போட்டி போடாதவர்கள் யார்தான் இருக்கிறார்கள்? அதோ அதோ பாருங்கள்.
வர வேண்டும், வர வேண்டும், வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும்.
ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஃபகட்.
சர்வ மந்திர தந்திர சாம்பவி ஜடாதரி, வணங்குகிறேன், வணங்குகிறேன். சகல சக்திகளையும் கற்றுணர்ந்தவளே ஜடாதரி, வணங்குகிறேன், வணங்குகிறேன்.
ஓம் ரம் ரம் கால பைரவா பிரசன்ன, கரால பைரவா பிரசன்ன, கங்காள பைரவா பிரசன்ன, கபால பைரவா பிரசன்ன, பிரசன்ன பிரசன்ன, கண்டா பைரவா பிரசன்ன, பிரசண்ட பைரவா பிரசன்ன, சப்தமுக வேதாளா பிரசன்ன பிரசன்ன. சப்தமுக வேதாளா, சக்திகள் அனைத்தும் அஷ்டமா சித்திகளும் எமக்கு வசமாகும் வழியை சொல்ல வேண்டும்.
ஆகட்டும், ஆகட்டும்.
நீங்கள் விரும்புகின்ற சக்திகளை அடைய வேண்டும் என்றால்
தெய்வாம்சமுடன் பிறந்து
இருபத்தி இரண்டு வயது வரை தன் கற்புக்கு களங்கம் ஏற்படாமல் காப்பாற்றி வந்த ஒரு கன்னியின் கையால்
அறுபத்தி நான்கு கலைகளையும் கற்றுணர்ந்த உத்தம ராஜகுமாரனை பைரவனுக்கு பலி கொடுங்கள்.
<laughs> அவ்வளவுதானே? இப்பொழுதே அப்படிப்பட்ட கன்னியை கொண்டு வருகிறேன். ஏன் இந்த பரிகாசம்?
ஜடாதரி, தெய்வாம்சமுடன் பிறந்து இருபத்தி இரண்டு வயது வரை கற்புடையவளாக வாழ்ந்த கன்னிகை இந்த பிரபஞ்சத்தில் யாருமே இல்லை
என்றால் இப்போது என்ன செய்வது?
அந்த விஸ்வதர்சனியை பாருங்கள்.
விஸ்வதர்சினி, கோஜரா, துர்கோஜரா. அதென்ன ஜோதி?
திலோத்தமா என்ற அப்சரசா சாபத்திற்கு ஆளானவள் பூலோகத்தில் பிறக்கப் போகிறாள்.
அந்த ஜோதியை உங்கள் கர்ப்பத்தில் ஏற்றுக்கொண்டு பிறக்கின்ற பெண் குழந்தை மூலமாக உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள்.
<laughs> சபாஷ்! இன்று என் லட்சியத்தை அடைய வழிகிடைத்து விட்டது.
ஜடாதரி, ஒன்று சொல்லுகிறேன். உங்களை வைத்துக் கொண்டே அற்புத சக்திகளை அடைவதற்காக கண்டா கருணன் என்ற ஒரு மந்திரவாதி முயற்சி செய்கிறான்.
கண்டா கருணனா? யார் அந்த கண்டா கருணன்? கோச்சரா, துர்கோச்சரா.
<laughs> இவனா? இவனுக்கு முன்னால் அந்த சக்திகளை நான் அடைகிறேன். இந்த உலகத்தையே ஆளுகிறேன். ஜடாபூதா,
கட்டளை மாதா, கட்டளை.
ஜடாபூதா, அந்த திலோத்தமாவின் உயிரை இங்கே கொண்டு வா.
ஆகட்டும்.
அம்மா ஜடாதரி, இதோ திலோத்தமா உயிர்.
ஆமாம், இந்த ஜடாதரி அந்த ஜோதியை கர்ப்பமாக கொள்ள வேண்டுமாம், குழந்தையை பெற வேண்டுமாம், அந்த குழந்தை இருபத்தி ரெண்டு வருட காலம் வளர்க்க வேண்டுமாம். ஓ, எவ்வளவு சிரமம்! உலகத்தை ஆள வேண்டும் என்றால் அவ்வளவு எளிதில் முடியுமா?
அம்மா ஜடாதரிக்கு பெண் பிறந்திருக்கிறது. <laughs> எனக்கு சிரிப்புத்தான் வருகிறது. திலோத்தமா உயிரை கர்ப்பமாக கொண்ட அம்மாவுக்கு பெண் பிறக்காமல் ஆண்மகனா பிறக்கும். அதிக பிரசங்கத்தை நிறுத்தி பிறந்த குழந்தைக்கு என்ன பெயர் வைக்கலாம் என்று யோசியுங்கள்.
நான் சொல்லுகிறேன், பிறந்த குழந்தையின் பெயர் காஞ்சனா.
காஞ்சனா, காஞ்சனா.
காஞ்சனா. கண்ணே, உன்னால் தான் என் கனவு நனவாக வேண்டும், என் ஆசைகள் நிறைவேற வேண்டும். கொடு விஷம் கொடு. ம் ம் கொடு கொடு, கொஞ்சம் கொடு. காஞ்சனா, மகத்தான சக்தியை பெற தாய்ப்பாசத்தை கூட மறந்து கொள்கிறேன். பாலூட்ட வேண்டிய கைகளால் விஷமூட்டி வளர்க்கப் போகிறேன். எதற்கு தெரியுமா? உனக்கு புருஷ சம்பந்தம் ஏற்படாமல் இருக்க, உன் கற்புக்கு களங்கம் ஏற்படாமல் இருப்பதற்காக. அப்பொழுதுதான் பிரபஞ்சத்திற்கு நான் மகாராணி ஆவேன்.
அஹ்.